Praise the Lord. இயேசு நாமம் என்ற தலைப்பின் கீழே வேதாகம துணையோடும் பரிசுத்தாவியானவர் நிறைவோடும் இந்த சத்தியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பிலிப்பியர் ரெண்டு ஒன்பது பத்திலே என் பிதாவாகிய தேவன் இயேசுவை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார், எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு நாமத்துக்கு மேல எந்த வல்லமையும் கிடையாது, அதுக்கு இணையா எந்த வல்லமையும் கிடையாது, அதுக்கு கீழே எந்த வல்லமையும் கிடையாது. சுப்ரீம் பவர், மேலான வல்லமை. அந்த வல்லமையை இயேசு நாமத்துக்கு என் பிதாவாகிய தேவன் கொடுத்திருக்கிறார் என்று பிலிப்பியர் ரெண்டு ஒன்பது சொல்லுகிறது. ரெண்டு பத்து சொல்லுகிறது. இயேசு நாமத்துக்கு வானலத்தோ பூதலத்தோ பூமியின் கீழானோர் எல்லாருடைய முழங்கால்களும் முடங்குமாம், எல்லாருடைய நாவுகளும் அறிக்கை செய்யுமாம். அப்பேற்பட்ட வல்லமை இயேசு நாமத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு நாமம் இயேசுவின் சீஷர்களுக்கு வழி வழியாக அவருடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாமத்தை ஒருவன் சொல்லும் பொழுது சூப்பர் நேச்சுரல் பவர் வெளிப்படுகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடக்கிறது வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு வந்த பொழுது பிறவிச்சப்பானியை பார்த்து நசரேயனாகிய இயேசு நாமத்தினாலே எழுந்து நட என்று கட்டளை கொடுத்த பொழுது அவன் கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டதை நாம் பார்த்து அவன் எழுந்து நடந்ததை நாம் பார்க்கிறோம். இதை கண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் ஆச்சரியமடைந்து, இயேசுதானே அற்புதம் செய்தார், இப்பொழுது இயேசு கூட சேர்ந்தவர்கள் செய்கிறார்களே என்று எல்லாரும் ஓடி வருகிறார்கள். பேதுரு யோவானையும் பார்க்கிறார்கள், ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அப்பொழுது தான் பேதுரு சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்கள் எங்களை இப்படி பார்க்கிறது என்ன? இது எங்களால் உண்டானது அல்ல, இயேசு நாமத்தினால் உண்டான சர்வாங்க சுகம் இது. இயேசு நாமத்தை சொன்ன பொழுது இந்த சுகம் அவனுக்கு உண்டாயிருக்கிறது, இந்த விடுதலை அவனுக்கு உண்டாயிருக்கிறது. எப்படி உண்டாச்சு? இந்த உலகத்தை அண்ட சராசரத்தை படைத்ததே என் இயேசு தெய்வம் தான். அந்த இயேசு தெய்வம் தான் உண்டாகட்டும், வானம் உண்டாகுது, பூமி உண்டாகட்டும், பூமி உண்டாகுது, எல்லாமே உண்டாகட்டும் உண்டாகட்டும் என்று கட்டளை கொடுக்கிறாரு, அது உண்டாகுது. இந்த தெய்வம் இப்பொழுது எங்களுக்குள்ளே இருக்கிறது. அந்த தெய்வத்தோடு இணைந்து நாங்கள் எதுக்கு கட்டளை கொடுக்கிறோமோ அது உண்டாகுது. பேதுரு யோவானு சப்பானிக்கு, நடக்க முடியாத சப்பானிக்கு கட்டளை கொடுக்கிறாங்க, எழுந்து நட.
இயேசு நாமத்தினாலே அவன் கால்கள் இல்லாத கால்கள் கரடுகள் உண்டாகுது. எப்படிதான் சூப்பர் நேச்சுரல் பவர். அந்த வல்லமை இப்பொழுது ஊழியக்காரர்கள் கையிலே கொடுத்திருக்கிறார் இயேசு நாமத்தினாலே. பழைய ஏற்பாடிலே ஒரு சம்பவம். எலிசா தீர்க்கதரிசி மொட்டத்தலையா ஏறிப்போ ஏறிப்போ என்று எலிசா தீர்க்கதரிசியிடம் எலியாவை பற்றி கேலி செய்த போது முப்பத்தி ரெண்டு பேர்கள் கேலி செய்தார்களாம். உடனே கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை சபித்தான். உடனே காட்டில் இருந்து ரெண்டு கரடிகள் உடனே புறப்பட்டு வந்து பீறி போட்டதை பார்க்கிறோம். இது சூப்பர் நேச்சுரல் பவர். இயேசு கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் உச்சரித்த உடனே, எலிசா உச்சரித்த உடனே காட்டிலிருந்து ரெண்டு கரடிகள் புறப்பட்டு வந்ததாக வேதாகமம் சொல்லுகிறது. அந்த முப்பத்தி ரெண்டு பேர் மாத்திரமே அவர் அந்த கரடிகள் பீறி போட்டு வேற யாரையும் ஒன்றும் செய்யவில்லை. யார் யார் கேலி பண்ணார்களோ அந்த ஆட்களை மட்டும் தேடி போய் பீறி போட்டது. அது கண்ணில் அந்த பவர் வைத்து இருந்தார். அந்த கரடிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர் அவங்கள மட்டும் பீறி போட்டதை பார்க்கிறோம். அதெல்லாம் சூப்பர் நேச்சுரல் பவர். எல்மா என்ற கள்ள போதகன் பவுலுடைய சுவிசேஷ ஊழியத்திலே சுவிசேஷத்தை அறிய விடாது தடை செய்த பொழுது இயேசு நாமத்தினாலே சிறிது காலம் நீ சூரியனை காணாதிருப்பாய் என்று பவுல் கட்டளையிடுகிறார். கட்டளையிட்ட மாத்திரத்திலே அவன் கைலாகு கூடுகிறவர்களை தேடினான், கண்கள் பார்வை இழந்ததை பார்க்கிறோம். இதெல்லாம் சூப்பர் நேச்சுரல் பவர். இது எதனால உண்டாச்சு? அந்த கட்டளை கொடுக்கிற தெய்வமே எங்களுக்குள்ள இருக்கு. இப்போ அவர் நாமத்தை சொல்லி நாங்க கட்டளை கொடுப்போம், எல்லாம் உண்டாகுது, உருவாகுது, இல்லாதது உருவாகுது. எப்படி? Super natural power. அந்த பவர் இப்பொழுது மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஊழியக்காரன் கையில நம்பி கொடுத்திருக்கிறார். இயேசு சொல்றார், மார்க் பதினாறுல பதினேழுல இருந்து சொல்றாரு, நீ உலகத்தை ஆளுகை செய்யறது எப்படி ஆளுகை செய்யணும் தெரியுமா? யூஸ் my name. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், என் நாமத்தினாலே வியாதிகளை சொஸ்தமாக்குவார்கள், என் நாமத்தினாலே சர்ப்பத்தின் கிரியை எடுப்பார்கள். எல்லாமே நீ இதை பயன்படுத்தி ஆளுகை செய். உன்னை நம்பி இந்த பவரை கொடுக்கிற, நீ என் பேரை சொல்லு, நீ என் பேரை சொல்லு. இயேசு சொல்றாரு, யூஸ் my name. நீ இயேசு நாமத்தை நீ சொல்லும் பொழுது எல்லா உலகம் உனக்கு கண்ட்ரோல் ஆகும். இதுதான் உனக்கு ஊழியக்காரனே உன்னை நம்பி இயேசு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு கட்டப்பட்ட ஜனங்கள் இருக்காங்க, வியாதிப்பட்ட ஜனங்கள் இருக்காங்க, எத்தனையோ கடன் பாரம் பிசாசு கட்டுகளுக்குள்ள இருக்காங்க, வாழ வழி தெரியாம இருக்கிறாங்க. நீ போ, அவங்கள பரிசுத்த ஆவியில நிரம்பி விசுவாச வார்த்தையை சொல்லி இயேசு நாமத்தினால கட்டளை கொடு, அப்படியே பலிக்கும். விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. உன் கையில தேவ நீதி இருக்கு, உன் கையில விசுவாசம் இருக்கு. கட்டப்பட்டுள்ள ஜனத்தை கட்டவிழ்த்து வாழவை. ஆமென். ஹல்லேலூயா.